இத்தனை நாளா சரவணன் வந்து சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த தங்கமயில் பத்தின உண்மை எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்த முத நாளே குழலி எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பத்தோட ஆட்டத்துக்கும் குழலி ஒத்தால முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு சரவணனுக்கும் தங்கமயிலுக்கு இடையில பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறது தெரிய வந்துருது. இன்னொரு பக்கம் தங்கமயிலுமே வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டுமே சரவணன் தான் தப்பு பண்ணிட்டு இருக்காரு. குழந்தை இல்லாம போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் மேல எந்த தப்புமே இல்ல, அவரை மாதிரி தானே நானுமே குழந்தை வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். இப்போ எனக்கு குழந்தை இல்லைன்னு தெரியுமோ என் கூட பயங்கரமா சண்டை போடுறாரு, முன்ன மாதிரி பேசுறதே இல்ல, என்னை இந்த வீட்லயே இருக்க வேண்டாம் உங்க வீட்டுக்கு போயிரும் சொல்லி விரட்டிக்கிட்டே இருக்காரு. அவர் சொல்றது உண்மைதான், எனக்கு இந்த வீட்ல இருக்க சுத்தமா பிடிக்கவே இல்ல, இவர் கூட சண்டை போட்டுட்டு டெய்லி அழுதுகிட்டே இருக்கிறதுக்கு பேசாம நான் என்னோட வீட்லயே நிம்மதியா இருப்பேன் அப்படி சொல்லிட்டு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, சரவணன் எதுக்காக கோவப்படுறாரு அப்படிங்கறதெல்லாம் மறைச்சிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளர்களுமே சரவணனுக்கு எதிராக திருப்பி ஒண்ணு முடிவு பண்ணி தங்கமயில் வந்துட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தனக்கு குழந்தை இல்லாம போயிருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சரவணன் சண்டை போடுறாரு அப்படி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே தங்கமயில் வந்து அழுது நம்ப வச்சிடறாங்க. இங்க ராஜி, மீனா, கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்கமயில் சொல்றதை நம்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணன் மாமா இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய ஆளே இல்ல, உண்மையிலே அவர் தான் இப்படி பண்றாரா, நீங்க சொல்றதெல்லாம் சுத்தமா என்னால நம்பவே முடியலக்கா அப்படி சொல்லி ராஜி மீனா ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டு இருக்காங்க. நான் எதுக்கு மீனா இதெல்லாம் போய் சொல்ல போறேன், இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் என் மேல கோவமா இருக்காரு. நாங்க எப்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோமோ அப்பையில இருந்து அவர் என் கூட சண்டை போட்டுட்டு சரியா பேசுறதே இல்ல, இந்த வீட்டுல இருக்காத உன்னோட வீட்டுக்கு கிளம்பி போயிரு, எனக்கு உங்க கூட பேசவே பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொரு நாளும் எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, இந்த கஷ்டத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம நான் இத்தனை நாளா தவிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படி சொல்லி தங்கமயில் வந்து ரொம்ப டிராமா பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்னதான் தங்கமயில் இவ்வளவு தூரம் டிராமா பண்ணி அழுதாலுமே மீனாக்கு இதெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்ல. இவங்க ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே சரவணன் மாமா வந்துட்டு தங்கமயில் அக்காவை ஒரு சந்தேகத்தோட தான் பாத்துக்கிட்டே இருந்தாரு. ஆல்ரெடி இவங்க நகை விஷயத்துல போய் சொல்லிருக்காங்கிறத நம்மளே கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி நகை கவரிங் தான் போட்டு வந்திருக்கோம் அப்படிங்கறத தங்கமயில் அக்காவும் இது வரைக்கும் நம்ம கிட்ட சொன்னதே இல்ல. அந்த உண்மையை நம்மளால எதிர்ச்சியா போய் பார்க்க போய் தான் தெரிஞ்சு. அப்படி இல்லைன்னா அந்த உண்மையுமே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி தான் இவங்க நிறைய உண்மையில மறைச்சிருக்கலாம். இதுல ஏதாவது ஒரு உண்மையை சரவணன் மாமா கண்டுபிடிச்சிருக்கலாம். அதனாலதான் அவர் கோவப்பட்டு பேசாம இருப்பாரு. மத்தபடி குழந்தைக்காகலாம் அவர் இவ்வளவு தூரம் கோவப்பட மாட்டாரு, எனக்கு நல்லா தெரியும் அப்படி சொல்லிட்டு இங்க மீனாவுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. என்னதான் பாண்டியன் வீட்டுல இருக்க மத்தாலே எல்லாருமே தங்கமேல நம்பிக்கிட்டு இருந்தாலும் இங்க பாண்டியன் வீட்டுல மீனாக்கு மட்டும் தான் தங்கமயில் மேல சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு. இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அதுல தப்பு கண்டிப்பா தங்கமயிலோட பக்கம் தான் இருக்கும் அப்படிங்கறத மீனா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில பழனி சொந்தமா கடை ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வீட்டுல ரொம்பவே பிரச்சனை ஆயிருச்சுன்னு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறமா குழலியுமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. என்னம்மா ஆச்சு, எப்படி பழனி மாமாக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு, நம்ம கூடயே இருந்து நம்ம குடும்பத்துக்கு எப்படி துரோகம் பண்றதுக்கு அந்த பழனிக்கு தைரியம் வந்துச்சு, அந்த பழனியை பார்த்து நான் கண்டிப்பா கேள்வி கேட்க தான் போறேன், இத்தனை வருஷமா எங்க அம்மா அப்பா தானே உன்னை பாத்துக்கிட்டாங்க, அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு எப்படி துரோகம் பண்ண மனசு வச்சுன்னு சொல்லிட்டு நான் இப்பயே போய் பழனியை கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி குழலி கிளம்புறாங்க. இப்பதான் ஒவ்வொரு பிரச்சனையா முடிச்சுக்கிட்டு இருக்கு. மறுபடியும் போய் நீ பிரச்சனை பெருசாக்கிறாத குழலி, டெய்லியும் ஒவ்வொரு பிரச்சனையா புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. சரி பழனியோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இங்க சரவணனோட பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரவணன் ஏன் தான் அப்படி பண்றானே தெரியல அப்படி சொல்லி கோமதி புலம்ப ஆரம்பிக்குமோ. குழலிக்கு இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னே புரியல. அப்படி என்னமா ஆச்சு, சரவணன் என்னமா பண்ணிட்டு இருக்கான், இந்த வீட்லயே அமைதியான பையனா சரவணன் தானே, அவன் என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படி சொல்லி குழலியுமே கேக்குறாங்க. அப்படிதான் குழலி வீட்டுல இருக்க எல்லாருமே நாங்க நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா டெய்லி இந்த தங்கமயில் அழுகிறத பாக்குறதுக்கு எனக்கே பாவமா இருக்கு. ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் சரவணன் டெய்லி தங்கமயில் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான். இந்த வீட்லயே இருக்காத உன்னோட வீட்டுக்கு கிளம்பி போயிருன்னு சொல்லி தங்கமயில தின தினமும் சித்திரவதை பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறான். நானும் நிறைய தடவை சரவணன் கண்டிச்சு வச்சு பார்த்துட்டேன். அவன் சுத்தமா என்னோட பேச்செல்லாம் கேட்கற மாதிரியே தெரியல. உன்னோட அப்பாவும் எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லி பார்த்துட்டாரு. அவரோட பேச்சை கேட்டுட்டு அமைதியா இருப்பான்னு பார்த்தா அப்பயுமே அவன் திருந்துற மாதிரியே தெரியல. இந்த தங்கமயிலுக்கு குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சதுல இருந்து சரவணன் வந்து டெய்லி இப்படிதான் கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறானா. இத்தனை நாளா தங்கமயில் வந்து அந்த உண்மையெல்லாம் எங்க கிட்ட சொல்லவே இல்ல.
நாங்களான அந்த பிரச்சனை எல்லாம் கண்டுபிடிக்க போய் தான் அதெல்லாம் தெரிஞ்சு. இந்த சரவணன் ஏன் தான் அப்படி பண்றானே புரியல அப்படி சொல்லிட்டு கோமதி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்னும் கவலைப்படாதமா, நான் சரவணன் கிட்ட பேசிக்கிறேன், நான் சொன்னா கண்டிப்பா சரவணன் கேட்பான் அப்படி சொல்லிட்டு குழலி வந்து ரொம்ப நம்பிக்கையா சரவணனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல இருந்து கிளம்புறப்பே தங்கமயில் வந்துட்டு சரவணனுக்கு விடாம போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி தங்கமயில் மேல கோவமா இருந்த சரவணன் வந்துட்டு தங்கமயில் போன் பண்றதை சுத்தமா கண்டுக்காம அவர் பாட்டு கடையில வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இதனால ரொம்ப பொறுமையில இருந்து போன தங்கமயில் வந்து பாண்டியனுக்கு போன் பண்ணிடுறாங்க. சரவணன் மாமா கடையில தான் இருக்காரா, நான் அவருக்கு போன் பண்ண எடுக்கவே இல்லை அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாம் கேள்விப்பட்டு பாண்டியனுமே வந்து சரவணன் மேல கோவத்துல தான் இருந்தாரு. இப்ப தங்கமயில் மறுபடியும் போன் பண்ணி இப்படி எல்லாம் சொல்றது கேட்டதுமே இன்னுமே கோவம் அதிகமாகுது. ஏன்டா சரவணன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, கதிர் செந்தில் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நீ தான் நல்லவனா இருப்பேன்னு பார்த்தேன், கடைசியில அவங்க ரெண்டு பேரோட நீ தானே மோசமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிற. உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல தங்கமயில் கூட சண்டை போடக்கூடாது, இனிமேல் குழந்தை பிரச்சனை மறுபடியும் இழுத்து பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, தங்கமயில் போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேன், ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி பாண்டியன் சத்தம் போடுறாரு. நான் வேலையில இருந்தப்ப கவனிக்கல அப்படி இப்படி சொல்லி சரவணன் சமாளிச்சாலும் நீ மத்தவங்களை ஏமாத்துற மாதிரி என்னையும் ஏமாத்தணும்னு நினைக்காத, இனிமேலாவது தங்கமயில் கிட்ட பொறுப்பா நடந்துக்க பாரு, இவ்வளவு பெரிய பையனாயிட்டு இதுக்கப்புறம் என் சின்ன பிள்ளை தனமா போய் தங்கமயில் கூட சண்டை போட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் மறுபடியும் சரவணனுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையிலேயே என்ன நடச்சுன்னு தெரிஞ்சுன்னா நீங்க எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்கப்பா, நீங்களே எனக்கு சப்போர்ட்டிவா தான் பேசுவீங்க, கூடி சீக்கிரமே அதுக்கான ஒரு நாள் வரப்போகுது அப்படி சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு சரவணன் எதுவுமே சொல்லாம அவங்க அக்காவை பக்கறக்கா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. குழலி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட சரவணன் வந்துட்டு குழலி கிட்ட எதுவுமே பேசாம தங்கமயில் பண்ணதெல்லாம் உட்காந்து பொறுமையா யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்படியே நம்ம அமைதியா விட்டுக்கிட்டே இருந்தோம்னா தங்கமயில் வீட்டுல இருக்க எல்லாருமே நமக்கு எதிராக திருப்பி விட்டுரும், கண்டிப்பா நம்ம இதை சும்மாவே விடக்கூடாது, என்னைக்காவது ஒரு நாள் உண்மையா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு அமைதியா உட்கார்ந்திருக்காரு. இங்க வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாம் கேள்விப்பட்டு குழலி வந்து சரவணனை பிடிச்சு பயங்கரமா திட்டுறாங்க. ஏன்டா சரவணா அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிற, இந்த கதிர் செந்தில் தான் அப்பா அம்மாவோட பேச்ச கேட்க மாட்டாங்க, நீ ஒரு ஆள் தானே அப்பா அம்மா பேச்ச கேட்டு நடந்துகிட்டு இருந்த, கடைசியில நீயே இப்படி பண்ணனா அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஏன்டா தங்கமயில் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற, உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்றேன், என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன் அப்படின்னு சொல்லி குழலி கேக்குறாங்க. குழலி இப்படி கேட்கவும் சரவணனுமே வந்துட்டு பேசாம நடந்த உண்மையெல்லாம் அக்கா கிட்டயா சொல்லிடுவோமா, நமக்கு தான் வீட்டுல சொல்றதுக்கு தைரியம் இல்ல, அக்கா கிட்ட சொல்லிட்டோம்னா கூட அக்காவே இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கிட்டத்தட்ட உண்மையை சொல்றதுக்கே தயாராயிட்டாரு. சரவணன் வந்து உண்மையை சொல்லலாம்னு போறப்ப வீட்டுக்கு குழலி வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு கரெக்டா தங்கமயிலுமே வந்து கடையில இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரவணன் உண்மையை சொல்ல போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில் வந்துட்டு சரவணனுக்கு முந்திக்கிட்டு மறுபடியும் குழலி கிட்ட போய் நீங்களா உங்க தம்பிக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்க, வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்லி பார்த்தா அவர் கேட்கற மாதிரியே தெரியல, டெய்லி என்னை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு, என் கூட வாழ்றதுக்கு அவருக்கு பிடிக்கவே இல்லை போல, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் எத்தனை நாள் இந்த வீட்டுல இருக்க போறேன்னு தெரியல, கூடி சீக்கிரமே நான் என்னோட வீட்டுக்கு தான் போறேன், எனக்கு கடைசியில அதான் நடக்க போகுது அப்படி சொல்லி வழக்கம் போல அழுது டிராமா பண்ற மாதிரி இந்த தடவை தங்கமயில் வந்து குழலி கிட்ட அழுது டிராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க தங்கமயில் அழுகிறத பார்த்து குழலியுமே வந்துட்டு உண்மையிலே சரவணன் தான் தப்பு பண்ணிட்டு இருப்பான் போல, நம்ம தம்பி மேலதான் எல்லா தப்புமே இருக்கு, தங்கமயில் மேல எந்த தப்புமே இல்ல அப்படி சொல்லிட்டு இங்க தங்கமயில் போற டிராமாவை பார்த்து குழலியை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பொறுமையா இருந்து போன சரவணன் வந்து தங்கமயில கூப்பிட்டு கோமா ரூம்குள்ள போயிடுறாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் இப்படியே போய் சொல்லிக்கிட்டே இருப்ப, குழந்தை விஷயத்தை மட்டும் வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்றேல, அதே மாதிரி மத்த உண்மையை வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டியதானே, உன்னோட படிப்பு பத்தின உண்மை, உன்னோட வயசு பத்தின உண்மை, அந்த உண்மையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டியதானே, ஆபீஸ்க்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல போய் வேலை பார்த்தேல, அதை நானே வந்து கண்டுபிடிச்சல, அந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதானே, அதெல்லாம் சொல்லாம ஏன் இதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு சரவணன் தங்கமயில் கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் நடிச்ச மாதிரியே தங்கமயில் மறுபடியும் சரவணன் கிட்ட நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வேற வழி தெரியல மாமா, நான் இப்படியே அமைதியா இருந்துட்டேன்னா நீங்க என்ன பார்த்தா உண்மையெல்லாம் வீட்டுல சொல்லிடுங்களோன்னு பயமா இருக்கு, ஆனா கண்டிப்பா எனக்கே ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் சொல்ல தான் போறீங்க, அதனாலதான் எனக்கு என்ன பண்றது தெரியாம நான் குழந்தை விஷயத்தை மட்டுமே கையில எடுத்துக்கிட்டு என்னைய பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே தைரியமா சரவணன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சரவணன் தங்கமயில் கடையில ரூம்ல வாக்குவாதம் நடக்கிறது வெளியே நின்னு கோமதி கேட்டுறாங்க. உடனே குழலியை கூப்பிட்டு வர கோமதி வந்துட்டு இப்ப கூட பாரு அந்த சரவணன் ஏதோ சண்டை தான் போட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நீ அமைதியா போமா, என்ன நடக்குது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சுட்டு குழலி நடக்கிறதெல்லாம் வெளியே இருந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கோமதி அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சுட்டு குழலி வெளியே இருந்து நடக்கிறதெல்லாம் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் சரவணன் வாயாலே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் அதுக்கு பயந்துகிட்டு தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட அழுது கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது இது எல்லாமே குழலியோட காதுல விழுந்துருது. அப்ப இதனால தானே நம்ம தம்பி இத்தனை நாளா சண்டை போட்டு இருந்திருக்கான். இந்த உண்மையெல்லாம் மறைச்சு தங்கமயில் வந்துட்டு ரொம்பவே நல்ல பிள்ளை மாதிரி நம்ம வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி வேஷம் போட்டு இருந்திருக்கு. இந்த தங்கமயில் பத்தின உண்மையை சொல்ல முடியாம இத்தனை நாளா நம்ம தம்பி தவிச்சுக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு குழலி ஒட்டுமொத்த உண்மையுமே ரூமுக்கு வெளியே நின்று கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே கதவை தட்டிட்டு ரூமுக்குள்ள போற குழலி வந்துட்டு இப்பதான் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், உன் மேல எந்த தப்புமே இல்லடா சரவணா, அப்புறம் எதுக்காக இத்தனை நாளா நீ பயந்துகிட்டு இருந்த? இந்த தங்கமயில் தானே இவ்வளவு உண்மையை மறைச்சிருக்கு, இந்த உண்மையை சொல்றக்கா எதுக்காக இத்தனை நாளா நீ தாங்கிட்டு இருந்த, என் கூட வாடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சரவணனை கூப்பிட்டுக்கிட்டு உண்மையிலே தங்கமயில் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே உடைக்கிறதுக்கு குழலி வந்து தயாராயிட்டாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சரவணன் மாதிரி பொறுமையா இல்லாம இந்த பிரச்சனையில குழலி தலையிட்டு தங்கமயில் பத்தின ஒட்டுமொத்த உண்மையுமே குழலியை கண்டுபிடிச்சு பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி போட்டு ஒட்டுமொத்த உண்மையை உடைச்சு இந்த தங்கமயிலோட குடும்பத்தோட ஆட்டத்துக்குலாம் குழலியை ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.